ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கூட வந்து நேர்காணல்ல நம்ம STAR HEALTH இன்சூரன்ஸோட உடுமலை கிளையோட sales manager K S Ranadev sir வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட லைன்ல இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட ஒரு சிறப்பு காணொலி உங்களுக்காக. வணக்கங்கண்ணா.
வணக்கம் தம்பி.
ஆஹ் எங்களோட இணைஞ்சிருக்கீங்க. உங்களோட STAR HEALTH பயணத்தை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க.
சரி, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது ஹரி வந்து சின்ன பையன்ல இருந்து எனக்கு தெரியும். இன்னைக்கு வந்து ஹரி வந்து ஸ்டார் ஹெல்த்தை பத்தி கேட்கணுங்கிறதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்காரு. STAR HEALTH அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே முதல் முதல்ல ஹெல்த்துக்காக, அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய உடல்நிலைக்காக அவர்கள் வந்து மருத்துவத்துக்காக அதிகமான செலவிடுகிறார்கள் அப்படிங்கிறத கணக்கிட்டு தான் STAR HEALTH உருவாக்கப்படுது. ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகள் இந்த STAR HEALTH ஆயிடுச்சு. நான் வந்து இதுல ஒரு பதினாறு ஆண்டுகள் பயணித்துட்டு இருக்கேன். எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்சூரன்ஸ் துறை அப்படிங்கிற போது எல்லா இன்சூரன்ஸும் தேவைங்கிறது உண்மை. அதே சமயத்துல வந்து அதை எல்லாவற்றையும் விட ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படிங்கிறது அவசிய தேவை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொன்னாலோ இல்ல ஹரி சொன்னாலோ வேற யாராவது சொன்னாலோ கேட்கறப்போ இல்லையோ, ஆனா அதே சமயத்துல ஒரு மருத்துவர் சொல்றாரு அப்படின்ட்டா அவர் என்ன சொன்னாலும் சரி கேட்போம். நல்லதா கெட்டதாங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கவும் மாட்டோம். நமக்கு அதை பத்தி தெரியாது. அது தெரியாதுங்கிறதுனாலயே நம்ம அங்க விவாதிக்க மாட்டோம். சார் எப்படி இருந்தாலும் சரிங்க சார், எவ்வளவு செலவானாலும் சரிங்க சார், எப்படியாவது நல்லபடியா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றதா, பணம் காசு இல்லைனாலும் கூட மனசுல இருந்து உள்ள ஆழத்திலிருந்து ஒவ்வொரு மனிதனும் சொல்றது. இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மருத்துவ காப்பீட்டுக்கு செலவுகள் வந்து யாரும் தவிர்க்க முடியாது. அந்த தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நோக்கம் தான் STAR HEALTH insurance ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்திய அளவுல பல கோடி ரூபாய்கள் கொடுத்துருக்கு. அதுல நாங்க வந்து அதாவது நம்முடைய டீம்ல ஒரு எட்டு கோடிக்கு மேல இது வரைக்கும் நம்ம கிளைம் ஆகி தந்திருக்கோம் பதினாறு வருஷத்துல. கடைசியா இந்த வருஷம் நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேற வகையில யாருக்கு நாங்க உதவ முடியாது. இது இப்படி ஏதாவது வகையில உதவுனா தான் உதவ முடியும். நம்ம முதல்ல இருந்தே ஒரு சோசியல் சர்வீஸ்ல நம்ம பயணிச்சுட்டு இருந்த காரணத்தினாலேயே, அதே போல வந்து மக்கள் வந்து நம்மளால முடிஞ்சதை செய்யணும், மக்களுக்காக செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினாலேயே இந்த வகையில தான் நம்மளால முடிஞ்சது. தனிப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் நாம வந்து ஒரு பொருளாதார ரீதியா கொடுத்தோம் அல்லது வந்து வேற வகையிலேயே நம்ம எந்த வகையிலும் உதவ முடியாது. ஆனா இந்த மாதிரி மருத்துவ காப்பீட்டு கொடுத்ததன் மூலமா எட்டு கோடி ரூபாய் பயனடைந்த அத்தனை வீட்டுகள்லயும் நாங்க ஒருத்தரா இருப்போம். பயன இனி அதாவது எங்களுடைய பாலிசிதாரர்களுக்கு முழுக்க முழுக்க நூறு சதவீதம் நாங்க சேவை சரியான முறையில சேவை பண்ணிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நூத்துக்கு நூறு எங்களை மட்டும் நம்பிதான் ஒவ்வொரு பயனாளிகளும் இந்த பாலிசி எடுக்கிறாங்க. அப்படிங்கிற போது நாம வந்து அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வந்து அவர்களுக்கான ரெஸ்பான்சிபிள் கண்டிப்பா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா எங்க செல்போன் என்னைக்குமே இருபத்தி நாலு மணி நேரம் ஆனதான் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த நேரத்துல யாருக்கு எதுக்காக எப்படி கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. அப்படிப்பட்ட நேரத்துல நாம எந்த நேரத்திலையும் பயணிப்போம். என்னோட கிட்ட இருக்கிற எல்லா முகவர்களிடமும் அதைத்தான் நான் சொல்லியிருக்கேன். எந்த காரணத்தை கொண்டும் போன் எடுக்காம இருக்காதீங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்காதீங்க. ஒருவேளை நீங்க எடுக்க முடியாமல் இருந்தாலும் கூட மீண்டும் வந்து அந்த மிஸ்டு காலை பார்த்து நீங்க மீண்டும் அந்த காலை அட்டன் பண்ணி பழகுங்க. நல்லா தான் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வேற வகையில நம்ம உதவ முடியாது. ஒரு அவசர தேவைக்கு நம்மளை மட்டும் நம்பிட்டு அவங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால நாம இதை கண்டிப்பா செஞ்சாக வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு இதா ஒரு உதாரணம் சொல்ல போனா, எத்தனையோ மலர்கள் வந்து மலருது, எத்தனையோ மலர்கள் வந்து சிலருடைய தலையில அலங்கரிக்குது, எத்தனையோ மலர்கள் கடவுளுடைய பாதங்களில பூஜைக்காக வைக்கிறாங்க, எத்தனையோ மலர்கள் விரயமாகி காய்ந்து கருகாகி போயிட்டு இருக்குது. ஆனா நாம் என்ன சொல்றோம்னா, அப்படி காய்ந்து கருகாக கூடாது. ஒவ்வொருடைய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அப்படி காய்ந்து கருகாக கூடாது அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு மனிதர்களும் இந்த மலரை எப்படி பயன்படுத்துகிறோமோ அது போலதான் மருத்துவ காப்பீட்டை பயன்படுத்திக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்ல போனா, நீங்க சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு சேர்த்து வைத்த நகை, பணம் மற்றும் இடம் இடம் ஏதாவது வாங்கி வச்சிருப்பீங்க, மற்றும் ஏதாவது ஒரு வகையில சொத்து சேர்த்து வச்சிருப்பீங்க. அந்த சொத்தெல்லாம் உங்களுக்கு பத்திரமா இருக்கணும்னு சொன்னாலே இந்த உடல்நிலைக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஹெல்த் இன்சூரன்ஸ் நீங்க அவசியம் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா ஒண்ணும் இல்ல, நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச நகை விற்கணும், இல்லைன்னா இடத்த விற்கணும், இல்லைன்னா வந்து வீட்டை விற்கணும், இல்லைன்னா யாருக்கிட்டவாவது கடன் கேட்கணும். அதே குறிப்பா சொல்ல போனா, கடன் வந்து எப்பவும் கொடுக்கறவங்க இப்ப கொடுப்பாங்களா அப்படிங்கறத கஷ்டம். என்ன காரணம்னா, ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு அவன் படுத்த படுக்கையில் இருக்கிற போது கடன் கொடுத்தால் திருப்பி கொடுப்பாங்கன்னு நினைச்சாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை, சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது இன்னொரு விஷயம், பெண்கள் தான் ரொம்ப அவேர்னஸா இருக்க வேண்டியது இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்கள் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னா அவர்கள் வந்து அதாவது குடும்பத்துல பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னா ஆண்கள் எங்கேயோ ஒரு பக்கம் பணத்தை கடனை வாங்கி உடனே வாங்கி கொண்டு வந்து மருத்துவ மனையில பணம் கட்டுவாங்க. ஆனா ஒரு ஆணுக்கு உடல்நிலை சரியில்லைங்கிற போது அந்த ஆணுடைய வருமானமும் குறைவாகிறது, கட்டாயிருது. அதே போல அவருக்கான செலவுகளும் அதிகரிக்குது. அதே போல வெளியே போய் யார்கிட்ட கடன் வாங்குறது, யார்கிட்ட கேட்கறது அப்படிங்கிற ஒரு சுய இதுல வந்து அந்த பெண்கள் வந்து ரொம்ப நொந்து நூலாகிடுறாங்க. இதையெல்லாம் நாங்க கண் கூட பார்த்திருக்கோம். ஒரு உதாரணம் சொல்ல போனா, இந்த பதினாறு ஆண்டுகளில் நாங்க வந்து அவர்களுக்கான விஷயங்களை சொல்லி விவரங்களை சொல்லி இந்த பாலிசி எடுத்திருக்கோம், நிறைய எடுத்திருக்கோம். அதே சமயத்துல எடுக்க முடியாமல் விடுபட்டதும் இருக்கு. இந்த விடுபட்டதுல பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு குறிப்பா சொல்ல போனா ஒரு முந்நூறு நானூறு பேராவது விடுபட்டிருக்கும். அதுல பாத்தீங்கன்னா ஒரு நூறு இருநூறு பேராவது பின்னாடி எங்களை கூப்பிட்டுருக்காங்க. ஆனா நீங்க சொன்ன போது நாங்க ஏமாந்துட்டோம், இப்பவாவது அதை பண்ணிக்கலாங்களா அப்படின்னு கேட்பாங்க. பண்ணிக்கலாம். ஆனா என்ன காரணம் கேட்டீங்கன்னா, மேஜரான இஷ்யூ ஆன பிறகுதான் நீங்க கூப்பிடுறீங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்களே உங்களை கூப்பிடுறோங்க, நாங்க கூப்பிடுற போது நீங்க வந்தா சரிம்பாங்க. சரிதான், நீங்க கூப்பிடுற போது நாங்க பாலிசி எடுக்க முடியாது. நீங்க எந்த நேரத்துல கூப்பிடுவீங்க? கரெக்டா மருத்துவத்துக்கு தேவையான போது கூப்பிடுவீங்க. அப்ப வந்து கம்பெனி கொடுக்காது. ஒருவேளை நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, ஒரு இருபதாயிரமோ இருபத்தையாயிரம் ரூபாய் கட்டிட்டு கம்பெனி உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கும். ஆனால் கொடுத்தால் அந்த கம்பெனி இருக்குமா? யோசனை பண்ணி பாருங்க, இருக்காது. இன்சூரன்ஸ் என்பது ஆயிரக்கணக்கான பேர்கிட்ட வாங்கி பாதிக்கப்பட்ட சிலருக்கு அந்த பாதிப்புக்காக பயன்படுத்துறதுக்காக கொடுக்கறது. அதுலயும் சொல்ல போனா இதுக்கு பேரே என்ன தெரியுங்களா? நோய் வர வேண்டாம், நோய் வந்தால் கவலைப்பட வேண்டாம். அதுவே STAR HEALTH INSURANCE.